நுட்பம் பாட்காஸ்ட் நேயர்களுக்கு ஒரு அழகான கவிதையோடு உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். கவிதையின் தலைப்பு பிகாசோ ஏன் அழுகிறார்? இதை நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. அறையின் மூலையில் பிகாசோ அழுது கொண்டிருந்தார். சுருள் சுருளாக சிகரெட் புகை. போருக்கு எதிராக IPL பார்வையாளரின் கவனம் ஈர்க்க அமைதி புறா கேட்டிருந்தேன். சூரியனை யார் வேண்டுமானாலும் மஞ்சள் புள்ளியாக்கலாம். மஞ்சள் புள்ளியை சூரியனாக்க பிகோசாவால் மட்டுமே முடியும். ஒரு காட்டுக் குதிரையை வரைந்தார். குதிரை எங்கே? எல்லோரும் கேட்டார்கள். காடு இருந்தது தெரியாமல். இப்போது பிகாசோ ஏன் அழுகிறார்? முன்பு அவர் ஒரு பெண்ணின் முகத்தை வரைய முயன்ற போதுதான் அமைதிப்புறா உயிர்த்தது. இப்போது அவர் அமைதிப்புறாவை முயல்கிறார். கித்தானில் குருதி வடியும் பாலஸ்தீன குழந்தை. மீண்டும் மீண்டும் முயல்கிறார். 15 நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒரு குழந்தை அழுகிறது. அறிவுள்ளவர்கள் துப்பாக்கியை கண்டுபிடித்தார்கள். தன் கிராமத்தில் ஜெர்மன் குண்டு வீசிய போது பிக்காசோ குர்னிகாவை வரைந்தார். இப்போது அவரது அழுகை அச்சமூட்டுகிறது. சுவரில் மாட்டப்பட்டிருக்கும் வேதனைப்பட்ட மனிதன் ஓவியத்தை கவனிக்கிறார். தன் சொந்த இரத்தத்தை வண்ணமாக்கி தற்கொலை செய்தவனின் ஓவியம். அவரது கவனத்தை திருப்ப வேண்டும். உங்கள் பிறந்த நாளில் அக்டோபர் 25 இதற்காக துயரடைய வேண்டாம். காசாவின் குண்டுகள் சில கடவுள் மீதும் விழுந்திருக்கலாம். நீங்கள் ஏன் சாத்தான்களை வரையக்கூடாது? வழக்கம் போல கண்களை மூடியவாறு தீட்டுகிறார் Picasso. Benjamin Netanyahu, Joe Biden, Rishi Sunak கித்தானில் எழுகிறார்கள். இந்த கவிதை கவிஞர் கரிகாலன் அவர்களால் எழுதப்பட்டது. அந்த புத்தகத்தோட தலைப்பு பிக்காசோ ஏன் அழுகிறார். புத்தகத்தோட தலைப்பையே வாசித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கவிதையை பற்றி எடுத்து விளக்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு கூட இல்லாத அளவுக்கு மிகவும் எளிமையான வகையில் இந்த கவிதை எழுதப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இதை எடுத்து சொல்லணும்னா நம்ம எவ்வளோ பேச வேண்டிய அரசியலை திரு கரிகாலன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள்.
காலம் காலமாக பேசப்பட்ட வரலாற்றில் நடக்கும் ஆதிக்க மோசடிகளுக்கு எதிரான ஒரு அப்பட்டமான கவிதை இது. இந்த கவிதையை போன்ற கவிதைகள் நமக்கு காலம் காலமாக கிடைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான பொருள், காலம் காலமாக அரசியலில் பெரிய மாற்றங்கள் எதுவும் ஏற்படலை. ஒரு வர்க்கம் சுருட்டப்படவும் ஒரு வர்க்கம் ஆதிக்கம் கொள்வதற்கும் மட்டுமே இந்த உலகம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. போரற்ற ஒரு அமைதியோ இல்லை நிபந்தனையற்ற புன்னகையோ இந்த உலகத்தில் எப்போதும் சாத்தியமே இல்லை என்ற உண்மையை மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு எழுத்தாளர்களும் தனது கவிதைகள் மூலமாக, படைப்புகள் மூலமாக மனிதர்களுக்கு தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள். சமகாலத்தை ஆவணம் செய்த இந்த கவிதை ஒரு அரசியல் சார்ந்த கவிதை மட்டுமல்லாமல் வலிகளை பதிந்து வைத்த ஒரு கவிதை. 100 ஆண்டுகளுக்கு பின்னும் வாசிக்கும் ஒரு வாசகனுக்கு இந்த வலியும் வேதனையும், காசாவின் ரோடுகளில் ஒவ்வொரு குழந்தையும் அழுத குரலும், இரத்தம் வடிய பெற்றோரையும் உறவினர்களையும் சகோதரர்களையும் தேடி அலைந்த கண்களையும் காற்றில் வந்து போகும். பொதுவாக படைப்பாளர்களுக்கே உண்டான ஒரு அந்த தன் எழுத்தின் மீதான ஒரு தன்னம்பிக்கை, இல்லைன்னா அந்த அந்த எழுத்து கொடுக்குற துணிச்சல், தைரியம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, தான் மறைந்த பின்னும் பேசப்படும் எழுத்துக்களை இந்த உலகத்திற்கும் நண்பர்களுக்கும் கொடுத்து விட்டு போகுவது, தனது இளைய தலைமுறையினருக்கு கைமாற்றி விட்டு போகுவது. அந்த வகையில் கரிகாலன் அவர்களுடைய இந்த கவிதை பிக்காசோ ஏன் அழுகிறார் அப்படிங்கிறது என்றோ மறைந்து போன ஒரு பிக்காசோவை மீண்டும் எழுப்பி வந்து மீண்டும் ஓவியம் வரைய வைத்து மீண்டும் அவரை அழ வைத்திருக்கிறார் கரிகாலன். அந்த மட்டும் இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. திரு சந்தோஷ் அவர்கள் நுட்பம் பாட்காஸ்டுக்காக ஒரு கவிதையை பற்றி பேசி அனுப்ப வேண்டும் அப்படின்னு கேட்டபோது நான் சில கவிதைகள் யோசித்தேன். காதல் கவிதையோ இல்லைன்னா ஒரு அழகியல் சார்ந்த கவிதையோ வாசிக்கிறத விட பாதிப்பு கொடுத்து விட்டு போன ஒரு கவிதையை வாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கவிதையை தேர்ந்தெடுத்தேன். நண்பர்களோட இன்னும் எத்தனையோ விஷயங்கள் பேசுவதற்கு இருந்தாலும் இந்த கவிதையோட தாக்கத்திலேருந்து வெளியேறுவதற்கு முன்பாக இந்த உரையை முடிச்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த கவிதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன். ஏன்னா இந்த கவிதை வாசிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கலாம். இந்த உலகத்தில் ஆளும் வர்க்கத்தினர் தான் ஒரு கடவுளாக மாறிவிட்ட ஒரு நொடியில் அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு இனத்தை அடிமைகளாக அவர்களாக கணித்துவிட்ட ஒரு நொடியில் எங்கேயோ ஒரு குண்டு வெடிக்கும், ஒரு குழந்தை அழுகும். அந்த குழந்தையின் அழுகுரல் இவர்கள் தான் தான் கடவுள் என்று நம்பிக்கொண்டிருக்கும் வேளையில் உண்மையில் மனசாட்சியுடைய, உண்மையில் ஆதிக்கமுடைய உண்மையான கடவுளின் காதுகளிலும் கண்களிலும் விழுந்துவிட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த உரையை முடிக்கின்றேன். நன்றி.